பாடகர் ஜெயச்சந்திரன் யார்? இந்த சூப்பர் ஹிட் பாடல்கள் எல்லாம் இவர் பாடியதா? மூன்று தலைமுறை நடிகர்களுக்கு பாடல்கள் பாடியுள்ள பழம்பெரும் பின்னணி பாடகர் பி ஜெயச்சந்திரன் தன்னுடைய 80வது வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்துள்ளார். இவர் யார், என்னென்ன பாடல்கள் பாடியுள்ளார் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதுவரை சுமார் 16,000 மேற்பட்ட பாடல்களை தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் பாடியுள்ளார் பி ஜெயச்சந்திரன். தமிழில் மட்டும் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி உள்ள இவர்களுடைய பாடல்களுக்கு தற்பொழுது வரை ஏராளமான ரசிகர்களும் உள்ளனர். மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு நீங்காத பாடல்களை பாடியுள்ள இவர் ஜெயச்சந்திரன் யார் தெரியுமா? ஜெயச்சந்திரன் என இவரது பெயரை கேட்டதுமே பலர் இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என நினைக்கலாம். ஆனால் இவர் ஒரு மலையாளி. 1944ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 3ஆம் தேதி கேரளாவில் பலியத்து ஜெயச்சந்திர குட்டன் என்கின்ற பெயரோடு பிறந்தார். திரைத்துறைக்கு வந்த பின்னரே இவருடைய பெயர் ஜெயச்சந்திரன் என மாறியது. 1958ஆம் ஆண்டு கேரளா மாநிலத்தில் நடந்த இளைஞர் திருவிழாவில் கலந்து கொண்டு மிருதங்கம் வாசித்த இவர் 14 வயதிலேயே சிறந்த மிருதங்க கலைஞருக்கான விருதையும் பெற்றார். மேலும் இதுவே இவருக்கு பாடல்கள் மீது ஆர்வம் வர காரணமாக மாறியது. பாடல்கள் பாடுவதிலும் ஆர்வம் காட்டிய ஜெயச்சந்திரன் தன்னுடைய 23வது வயதில் உத்தியோகஸ்த என்கின்ற மலையாள படத்தில் பின்னணி பாடும் வாய்ப்பை பெற்றார். இவர் பாடிய முதல் மலையாள பாடலே நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இவருடைய குரல் மிகவும் பிரபலமானது. இதைத் தொடர்ந்து பல பாடல்களை இவர் பாடியுள்ளார். 1973ஆம் ஆண்டு மணிப்பயல் என்கின்ற திரைப்படத்தின் மூலம் தமிழில் இசையமைப்பாளர் MS விஸ்வநாதனால் பின்னணி பாடகராக அறிமுகப்படுத்தப்பட்டார். இந்த படத்தில் இவர் பாடிய தங்க சிமிழ் போல் என்கின்ற பாடல் நல்ல வரவேற்பை பெற்றது. மலையாளம் இவருடைய தாய்மொழி என்றாலும் தமிழில் இவருடைய உச்சரிப்பு மிகவும் தெளிவாக இருந்தது. எனவே இவரை தன்னுடைய இசையில் பாட வைக்க இளையராஜா முதல் கொண்டு பல இசையமைப்பாளர்கள் ஆர்வம் காட்டினர். குறிப்பாக மூன்று முடிச்சு படத்தில் இடம்பெற்ற வசந்த கால நதிகளிலே, கிழக்கே போகும் ரயில் படத்தில் இடம்பெற்ற மாஞ்சோலை கிளிதானோ, கடல் மீன்கள் படத்தில் இவர் பாடிய தாலாட்டுதே வானம் போன்ற பாடல்கள் அடுத்தடுத்து சூப்பர் ஹிட் வெற்றி பெற்றன. மேலும் ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், கடவுள் வாழும் கோவிலில், வசந்த காலங்கள், மௌனமான மயக்கம், சின்ன பூவே மெல்ல பேசு, கன்னத்தில் முத்தமிட்டல் போன்ற பல பாடல்களை பாடியுள்ளார். இவர் பாடிய பாடல்கள் பெரும்பாலும் SPB பாடியதாகவே தற்பொழுது வரை பல ரசிகர்கள் நினைக்கின்றன. ஆனால் இந்த பாடல்கள் குரலுக்கு சொந்தக்காரர் ஜெயச்சந்திரன் தான். 1970, 80, 90 முதல் 2020ஆம் ஆண்டு வரை சுமார் 3 தலைமுறை நடிகர்களுக்கு பாடியுள்ள பி ஜெயச்சந்திரன் கடைசியாக 2020ஆம் ஆண்டு வெளியான வன்முறை திரைப்படத்தில் சின்ன பூவே என்கின்ற பாடலை பாடியுள்ளார். அஜித், விஜய் போன்ற முன்னணி நடிகர்களுக்கும் பாடியுள்ளார். 80வது வயதை எட்டினாலும் உடல் ஆரோக்கியத்துடன் இருந்த இவர் இன்று மாலை 7 மணி அளவில் பூங்குன்னத்தில் உள்ள அவருடைய வீட்டில் திடீரென மயக்கமடைந்ததாக கூறப்படுகிறது. அவருடைய குடும்பத்தினர் உடனடியாக இவரை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஜெயச்சந்திரன் ஒரு தேசிய விருது உட்பட 5 கேரளா மாநிலத்தின் விருது, தமிழ்நாடு அரசின் விருது உள்ளிட்ட ஏராளமான விருதுகளை பெற்றுள்ளார். கலைமாமணி விருதையும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.